மயிலாடுதுறையில காதல் விவகாரத்துல இளைஞர் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மயிலாடுதுறை மாவட்டம் ரூரல் ஊராட்சி அடியமங்கலம் கிராமத்தில் பெரிய தெருவைச் சேர்ந்த குமார் ராஜலட்சுமி தம்பதியின் மகன் வைரமுத்து. இவருக்கு 28 வயதாகுது. டிப்ளமோ பட்டதாரியான இவர் பாத்தீங்கன்னா மெக்கானிக் வேலை பார்த்து வராரு. அதே பகுதியில வசித்து வரும் 26 வயதுடைய பெண்ணை வைரமுத்து கடந்த 10 ஆண்டுகளாக காதலித்து வந்திருக்காரு. அந்த பெண்மணி பாத்தீங்கன்னா சென்னையில தனியார் நிறுவனத்துல பணியாற்றி வந்திருக்காங்க. இந்த நிலையில கடந்த செப்டம்பர் 5ஆம் தேதி உறவினர்கள் திருமணத்திற்காக அந்த பெண் ஊருக்கு வந்தபோது பாத்தீங்கன்னா அவருக்கு பெற்றோர் திருமண ஏற்பாடு செய்திருக்காங்க. அதற்கு அந்த பெண் மறுப்பும் தெரிவிச்சிருக்காங்க. தான் வைரமுத்துவை தான் காதலிப்பதாகவும் அவரை தான் திருமணம் செய்து கொள்வதாகவும் கூறியிருக்காரு. இதனால பெண்ணுக்கும் பெண்ணின் தாயார் சகோதரர்கள் குகன், குணால் ஆகியோருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. இதனிடையே அந்த பெண் வைரமுத்துவின் வீட்டிற்கும் வந்திருக்காங்க. இருவருக்கும் திருமணம் செய்து வைப்பதாக வைரமுத்துவின் பெற்றோரும் கூறியிருக்காரு. இதனால சமாதானம் அடைந்த அவர் சென்னைக்கு திரும்ப முடிவெடுத்து ரயில் நிலையம் சென்றிருக்காங்க. அந்த இடத்துக்கு பாத்தீங்கன்னா வைரமுத்துவும் வர சொல்லியிருக்காங்க. தகவல் அறிந்த பெண்ணின் சகோதரர் குணால் அந்த பெண்ணை கடுமையாக தாக்கியதுடன் என் அக்காவுடன் பழகினால் உன்னை கொலை செய்து விடுவேன் என்று வைரமுத்துவுக்கு மிரட்டலும் விடுத்திருக்காரு. பெண்ணின் தாயாரும் வைரமுத்து வேலை பார்க்கும் இடத்திற்கு சென்று கடுமையாக திட்டியிருக்காரு. இந்த வீடியோ பாத்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல வெளியாகி பரபரப்பையும் ஏற்படுத்திட்டு இருக்கு. இது தொடர்பாக காவல் நிலையத்துல புகார் கொடுக்கப்பட்ட நிலையில விசாரணையில அந்த பெண் தனது காதலில் உறுதியாக இருந்திருக்காங்க. மேலும் என் தாய், தந்தை மற்றும் சகோதரர்களுடன் என்னை அனுப்பி வைத்தால் அவர்கள் என்னை கொன்று விடுவார்கள் என்று காவல்துறையினரிடம் தெரிவிச்சிருக்காரு. பின்னர் கடந்த செப்டம்பர் 12ஆம் தேதி அன்று காவல்துறை விசாரணைக்கு பிறகு வைரமுத்து மற்றும் அவரது பெற்றோருடன் அந்த பெண்ணை அனுப்பியும் வச்சிருக்காங்க. காவல்துறையினர் அப்போது பெண்ணின் தாய் மற்றும் சகோதரர்கள் இனி எங்களுக்கும் அவளுக்கும் எந்த உறவும் இல்லை, எங்கள் வீட்டில் எந்த நிகழ்வுகளுக்கும் வரக்கூடாது என்று தெரிவித்து எழுதி கொடுக்கும்படி கேட்டதோடு மட்டுமின்றி நீங்கள் எப்படி உயிரோடு வாழ்கிறீர்கள் என்று பார்க்கிறோம் என்று மிரட்டியும் விட்டு சென்றிருக்காங்க. செப்டம்பர் 15ஆம் தேதி இரவு சுமார் 10:30 மணி அளவில் பார்த்தீங்கன்னா வைரமுத்து வேலையை முடித்துவிட்டு வீடு திரும்பிய போது வழிமறித்த பெண்ணின் சகோதரர்கள் குகன், குணால் ஆகியோர் அரிவாள் உள்ளிட்ட ஆயுதங்களால் வைரமுத்துவை வெட்டி கொடூரமாக கொலையும் செய்திருக்காங்க. இருவரும் ஒரே சமூகத்தைச் சேர்ந்தவராக இருந்த போதும் பெண்ணின் தாயார் மாற்று சமூகத்தைச் சேர்ந்தவர் என்பதால அவர் இந்த காதலுக்கு எதிர்ப்பும் தெரிவிச்சிருக்காங்க. தனது மகளை தனது சொந்த சமூகத்தில் திருமணம் செய்து வைக்கவும் நினைச்சிருக்காங்க. தாயின் தூண்டுதலின் பேரிலேயே பெண்ணின் சகோதரர்கள் இந்த கொலையையும் செய்திருக்காங்க. இந்த சம்பவம் அந்த பகுதியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தின் மயிலாடுதுறை ஒன்றிய துணைத் தலைவராக இருந்துள்ளார் வைரமுத்து. இதையடுத்து இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தினர் அப்பகுதியில மறியல் போராட்டத்திலும் ஈடுபட்டிருக்காங்க. பல்வேறு அமைப்புகள் இந்த படுகொலைக்கு கடும் கண்டனத்தை தெரிவித்து வராங்க. குற்றவாளிகள் அனைவரும் உடனடியாக கைது செய்ய வேண்டும் எனவும் கோரிக்கைகளையும் வச்சிருக்காங்க. பெண்ணின் தாயார் வைரமுத்துவை மிரட்டிய வீடியோ அடிப்படையில காவல்துறையினர் தீவிர விசாரணையும் மேற்கொண்டு வராங்க. இந்த சம்பவம் அந்த பகுதியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. சோ மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும்.